2024 பேரழிவு நிச்சயம்டா அப்படின்னு சத்தியம் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க சில பேர். பேசுற நீங்க எல்லாம் எலெக்ஷனை எதுவும் மனசுல வச்சுக்கிட்டு பேசலையே, ஏன்னா அது வேற பீதியை கிளப்பிக்கிட்டு இருக்கு சார். பொதுவா இந்த நாடாளுமன்ற எலெக்ஷனுக்கு ஒரு 4 மாசம் முன்னாடி, 6 மாசம் முன்னாடி, ஏன் சில நேரத்துல ஒரு வருஷத்துக்கு முன்னாடில இருந்து வேலையை ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா இவங்க என்னைக்கு வந்து உட்கார்ந்தாங்களோ ஆட்சியில, அன்னையிலேருந்து அடுத்த 60வது மாசம் என்ன நடக்கணும்னு அப்பவே உட்கார்ந்து பிளான் போட்டிருக்காங்களா. நாடாளுமன்ற தேர்தலுக்காக நைஸா இறங்கி எவ்வளவு வேலையை பார்த்துருக்காங்க. அயோத்தி கோயிலேருந்து வயோதிக வேட்பாளர் வரைக்கும் வகை வகையா பிரிச்சு வச்சிருக்காங்களா சார். பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. 2024 இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவுக்கே வாசாவா போராட்டம் தான்றாங்க. ஏன்னா இந்த வருஷம்தான் முடிவு பண்ணும், குழிக்குள்ள இருக்கிறவங்க மேல வர போறாங்களா, இல்ல மேல நின்று வேடிக்கை பார்க்குறவங்கள மொத்தமா குழிக்குள்ள தள்ளி மண்ணை போட்டு மூட போதா அப்படின்றது இந்த வருஷம் தான் டிசைட் பண்ணும். இந்தியாவோட எதிர்காலத்துல நிர்ணயிக்க போற வருஷமா 2024 இருக்கும். அதை எதை பேஸ் பண்ணி சொல்றாங்கன்னா இந்த எலெக்ஷனை பேஸ் பண்ணி தான். ஒரு பக்கம் என்டிஏ கூட்டணி ஐயா மோடியோடது, பாஜகவோடது. இன்னொரு பக்கம் இண்டி கூட்டணி ஐயா ராகுலோடது, காங்கிரஸோடது. ரெண்டு பேரும் பயங்கர பிஸியாகவே இருக்கிறாங்கன்னு வைங்களேன். அதாவது இந்த இது தேர்தல் பிரச்சாரமாக இருக்கட்டும், இல்லை தேர்தல் அறிக்கையாக இருக்கட்டும், இந்த வாக்கு வங்கி கூட்டணி, இதை பயங்கரமாக ரொம்ப பிஸியாக இருக்காங்க. ஏன்னா மேக்சிமம் இன்னும் ஒரு 4 மாசத்துல அவங்க களத்தில் இறங்கி அவங்களோட தலையெழுத்து, இந்தியாவோட தலையெழுத்து மட்டும் இல்லை, நம்மளோட தலையெழுத்து மட்டும் இல்லை, அவங்களோட தலையெழுத்தும் இந்த எலெக்ஷன்ல தான் இருக்கு. ஏன்னா ஐயா மோடி ஹேட்ரிக் அடிக்கணும் அப்படின்னு ரொம்ப வெறி கொண்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஐயா மோடி தான் இந்தியாவோட அடையாளம். அதே நேரத்தில் இந்த பக்கம் இந்திய கூட்டணியில ராகுல் ஐயாவை முன்னிறுத்தி ஐயா அதாவது இந்தியாவோட புதிய அடையாளமா கொண்டாந்து அவரை நிப்பாட்டணும். இது வரைக்கும் இந்த 10 வருஷத்துல நீங்க என்ன பண்ணீங்கன்னு இவங்களும், 10 வருஷத்துல நாங்க என்னையா பண்ணல அப்படின்னு அவங்களும் மாறி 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 நம்மள்கிட்ட தான் வந்து கொட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க என்ன பேசுறாங்கன்னு நமக்கும் புரிய மாட்டேங்குது. இப்போ இவங்க இந்த 3வது முறை அடிக்கணும்னு சொல்றோம் இல்லைங்களா, இவங்க எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்காங்க. லாஸ்ட் டைம்ல வந்து யாரோட துணை இல்லாம தனியா நின்று 303 தொகுதிகள் அவுட் ஆஃப் 543, 543 தொகுதியில 303 தொகுதிகள் ஜெயிச்சு எந்த விதமான ஒரு இதுவும் இல்லாம, சப்போர்ட்டும் இல்லாம தனி ஆளா வந்து சாதிச்சாங்க பாஜக. அதனால இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆனா இந்த முறை அந்த 303 வந்து 400 கொண்டு வரணும். அதாவது இந்தியாவை நம்மளை தவிர வேற எவனும் ஆள முடியாது, ஆளக்கூடாது, ஆள வர விடமாட்டோம் அப்படின்ற ஒரு வேகத்துல, ஒரு உத்வேகத்துல ஓடிக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்க.
ஆனா அதுக்கு ஈக்குவலான ஒரு டஃப் உண்மையிலேயே லாஸ்ட் டைம் 2019 அப்ப அவங்களால வந்து அவங்கள சமாளிக்க முடியல. அந்த காங்கிரஸால வந்து பாஜகவை சமாளிக்க முடியல. அதெல்லாம் சும்மா சொல்லுவேன், ஏன்னா அங்கேயே உள்ளுக்குள்ளேயே பல குழப்பங்கள். ஆனா இப்போ ஈக்குவல் டஃப் கொடுக்கறதுக்காக அவங்க ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அதுக்கு முக்கியமான ஒரே ஒரு காரணம் ஐயா ராகுல் அவரோட அந்த பாரத் ஜனோ அந்த யாத்திரை பயங்கரமான சக்சஸ். இதுக்காக தான் பயந்தான், போன இடத்துல பிரச்சனையை கிளப்பலாம். இப்ப அந்த 303 தக்க வச்சுக்கலாமா, இல்ல அதுலயும் குறையுமா? ஏன்னா இந்த சர்வேக்கள் அடிக்கடி வருது. அவங்களும் சர்வே எடுத்திருப்பாங்கல்ல, இந்த சைடு எடுக்கிறாங்க, அந்த சைடு எடுக்கிறாங்க. அப்படி சர்வே எடுக்கிறப்போ அவங்க நினைச்சபடி சாதகமா வரல, இவங்க நினைச்சபடி இவங்களுக்கு எதிர்பாராத ஒரு ட்விஸ்ட் காத்துக்கிட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு இவங்க சக்சஸ் ஆவாங்கன்னு சொல்ல எக்ஸாக்டா சொல்ல முடியாது. ஆனா அவங்க நினைச்சதை விட ரொம்ப அபரிவிதமா வந்திருக்கு இந்த பக்கம். ஸோ இதை இப்போ அவங்க சொன்ன அந்த 400 அவுட் ஆஃப் 543 400 பிடிப்போம்னு அவங்க மேலே மட்டும் இல்லை, கீழே இருக்கிறவங்க வரைக்கும் கடைசி வரைக்கும் சொல்லிக்கிட்டே வந்தாங்க. அது எதை நம்பி சொன்னாங்க அப்படின்னா, அது எங்க பிராண்டுடா, ஐயா மோடியை பார்த்து அது எங்க பிராண்டு, அந்த பிராண்டை போய் நிப்பாட்டினாலே போதும், அவன் அதுக்கு போட்டுருவேன், வேற யோசனையே வராது. உண்மையிலே இந்த 5 மாநில தேர்தல் அதை ஓரளவுக்கு நிரூபிச்சிருக்கு. பொய் சொல்லக்கூடாது, நடந்தது தானே. 5 மாநில தேர்தலில் இங்க சவுத்துல மட்டும்தான் அந்த பிராண்டை கிழிச்சாங்க, ஒர்க் அவுட் ஆகலை. எத்தனை தடவை ஐயா பெங்களூருக்கு வந்து ஊர்வலம் போயிட்டு இருந்தாரு, ஆனா ஒண்ணு இங்க ஒர்க் அவுட் ஆகலை. ஆனா நார்த்தில் ஐயாவோட ஃபேஸ் வேல்யூ அப்படியே தான் இருக்கு. ஏன்னா அதுக்கு முன்னாடி எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு முன்னாடி வரைக்கும் எல்லாரும் என்ன அடிச்சு சொன்னாங்கன்னா, இங்க பாஜக வர்றது கஷ்டம், ஆனா வந்துருச்சு. அங்க மிசோரம் தவிர மற்ற 3 இடத்துல சத்தீஸ்கர் இங்க எல்லா இடத்துலயும் வந்துருச்சுன்னு வைங்களேன். அப்படி வர்றப்போ ஆனா ரொம்ப ஈஸியான உள்ள நுழைஞ்சு வரல, பயங்கர டஃப். அதுக்கு முழு காரணம் இவங்க இங்க வந்ததுக்கும் காங்கிரஸ் இங்க வராததுக்குமான முழு காரணம், அவங்க அந்த இந்தி கூட்டணியை ஒழுங்கா யூட்டிலைஸ் பண்ணியிருந்தாங்க, அதை கரெக்டா கோஆர்டினேட் பண்ணி அதை கைட் பண்ணியிருந்தாங்கன்னா இங்க மேபி இவங்களை அடிச்சிருக்கலாம். அந்த 3 இடத்துல அட்லீஸ்ட் ஒரு இடத்துலயாவது இவங்க தூக்கி இருக்கலாம். அந்த இடத்துல அந்த இண்டி கூட்டணி மிஸ் ஆயிடுச்சு. நல்ல வேளை அது வந்து ஒரு பாடம் அவங்களுக்கு. இப்போ வரப்போற நாடாளுமன்றத்துக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க? ஆனா அந்த குழப்பத்துல தான் மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. இவங்க உண்மையிலேயே கூட்டணியில ஒற்றுமையா இருக்கிறாங்களா, ஆனா இல்லையா, இருக்கா இல்லையா அந்த ஒற்றுமை? இவங்களை அந்த ஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க இன்னும் கன்ஃபியூஸாக தான் இருக்காங்க. ஆனா ஒரு நேஷனல் லெவலுக்கு கொண்டு போறப்ப அவங்களோட அந்த பேஸ் லைன் ரூட் காஸ்ட் ஒன்று இருக்கு இல்லைங்களா, பாஜக வரக்கூடாது. அந்த ஒரே ஒரு காரணம் தான் எல்லாரையும் இழுத்து பிடிச்சி நிப்பாட்டி வச்சிருக்கு. இப்ப சர்வே எடுத்த பாஜக நாம நின்னு நிக்கணும், ஸ்டாண்ட் பண்ணணும் அப்படின்னா இன்னும் இறங்கி விகரசா அடிக்கணும். ஏன்னா நினைச்சதை விட ரொம்ப அதிகமா எல்லா பக்கமும் இவங்க வளர்ந்துகிட்டு வர்றாங்க.
அதான் ரொம்ப ஈஸியா பிடிச்சி இந்த சுண்டு விரலை தள்ளி விட்டுலாம்னு நினைச்சோம். இப்ப மொத்தமா 10 கையை வச்சு தள்ளா கூட நம்மளால தள்ள முடியாத அளவுக்கு ரொம்ப கஷ்டமா நிக்கிறாங்க அப்படின்றது அவங்களோட சர்வேல வந்துருக்கு. இதுல இப்ப அவங்க முக்கியமா ஒரு வடக்குல ஒரு மேட்ரு என்ன அப்படின்னா, 70 வயசுக்கு மேல இருக்க ஆட்கள் யாரையும் நிப்பாட்டாதீங்க, நிப்பாட்டாதீங்க, அது வேண்டாம். முக்கியமான ஆட்களை தவிர வேணாம். வெறும் 70 போட்டா அங்கே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வரும் இல்லையா, வெறும் 70ன்னு போட்டா அங்கே எடுபடாது. அந்த 70ல யார் யார் 70க்கு மேல இருக்கிறவங்க யார் யார் உள்ள இறங்குவாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள் ஐயா மோடி ஐயா இருக்காரு, ஐயா அமித்ஷா ஐயா இருக்காரு, ஐயா ராஜ்நாத் சிங் இருக்காரு, எவ்வளவோ பேர் இருக்காங்க. இவங்களை தவிர, அதாவது அந்த பிராண்டு கோ பிராண்ட் எல்லாம் இருக்குல்ல, அதை தவிர அந்த அப்கமிங் பிராண்ட் அத்தனையும் அடக்கி வைங்க. உங்களுக்கெல்லாம் ரூம் போட்டு தர்றோம், இல்லாட்டி ஜூம் போட்டு தர்றோம், நல்லா உட்காந்து பார்த்து பேசியங்க. தயவு செய்து யாரும் ஓட்டு போட வாங்க, ஓட்டு கேட்டு போகலாம்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்துடாதீங்க, வேண்டாம். இடைத்தேர்தலை சமாளிக்கிற அளவுக்குலாம் எனர்ஜி இல்லைப்பா அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு ரூல்ஸ். அது எங்கேருந்து ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா கர்நாடகால இருந்து ஆரம்பிச்சிருக்கு. கர்நாடகாவில் இருக்க அத்தனை மக்களவை தொகுதியில் அவங்க சொல்றாங்க, அது அவங்க உள்ளுக்குள்ள இருப்பாங்க இல்லைங்களா, நம்மளோட ஆதரவு எப்படி இருக்கு, எந்த அளவுக்கு வந்து நம்மளை மக்கள் சப்போர்ட் பண்றாங்க, என்ன ஏது, அதை உள்ள பாக்குறப்போ குறைஞ்சபட்சம் ஒரு அவுட் ஆஃப் 25 26 நினைக்கிறேன், அதுல மினிமம் 15 அடி வாங்கும். நின்னீங்கன்னா கேவலமா தோப்பாங்க அவங்க அங்க உள்ள சீனியர்ஸு. அதனால அந்த 15 தொகுதிகள்லையும் அங்க இருக்கிறவங்கள மாத்திட்டு நம்ம வேற ஆட்களை, கொஞ்சம் ஃபெமிலியரான ஆட்கள், நல்ல மக்களோட பழகக்கூடிய ஆட்கள், நல்ல எது அதாவது என்ன பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஆட்களை எங்க இறக்கலாம். எங்க அப்படின்னா பொலிட்டிக்கல் பாஷையில 50 வயசு எங்க இறக்கலாம். அதே மாதிரி கர்நாடகாவில் யூஸ் பண்ற அதே டாக்டிக்ஸை நாம ஏன் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு பேச்சும் அங்கே அடிபட்டு. இப்போ இவங்க பாஜக முன்ன விட அதிகமான தொகுதிகள் 436 தொகுதிகளில் போட்டி போட்டாங்கன்னு நினைக்கிறேன் போன தடவை. அப்படி அந்த தொகுதிகளை விட இந்த முறை ரொம்ப அதிகமான தொகுதிகளில் நாம போட்டி போடணும். அதுதான் அவங்களோட அஜெண்டாவே. இப்ப அதையும் அதிகமான தொகுதிகளில் போட்டி போடணும், ஏன்னா வேற வழி இல்லை. இதுக்கு முன்னாடி அவங்க இருந்தப்போ நல்ல பேர் சொல்லிக்கிற அளவுக்கு பெரிய கட்சியெல்லாம் கூட்டணியில இருந்தது. ஆனா இந்த முறை அத்தனை கட்சியையும் அவங்க தான் துரத்துனாங்க. இவங்க இம்சை தாங்காம தான் அத்தனை கட்சியும் வெளியில ஓடி போச்சு. இப்ப சிவசேனா எடுத்துக்கலாம், அதிமுக எடுத்துக்கலாம், அப்புறம் ஐக்கிய ஜனதா தளத்தை எடுத்துக்கலாம், எவ்வளவோ கட்சிகள் இருக்கு.
இப்ப இந்த ஒய்எஸ்எஸ்ஆர், அப்புறம் இந்த இவர் பாரதிய, இவர் தெலுங்கானால இருக்காப்புல அவரு, யாருமே வந்து கூட சேராத கட்சிகள்லாம் இருக்கு. இந்த பகுஜன் சமாஜ் இங்க எல்லாம் வந்து அவங்க உள்ளுக்குள்ள இப்ப கிடையாது. அதனால பாஜக வேற வழியே இல்லாம அதோட வாக்கு வங்கியை வந்து பிடிக்கணும் அப்படின்னா அதிகபட்சமான தொகுதிகள்ல போராட வேண்டியது இருக்கு. ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து 36.8% ஏதோ வாக்கு வங்கி அவங்க கிட்ட இருந்திருக்கு. இந்த முறை அதை அப்படியே மாத்தி 50% நாம நின்று காட்டணும். அதுக்கான சாத்திய கூறுகள் இருக்கா அப்படின்னு கேட்டா இருக்கு, இல்லைன்னா சொல்ல முடியாது, இருக்கு. ஆனா அது சாத்தியமாகறதுக்கு அவங்க ரொம்ப அசாத்தியமான வேலைகளை பார்க்க வேண்டியது இருக்கு. இப்ப நமக்கு தெற்குல தொடச்சு அமிச்சிட்டாங்க. இந்த பக்கம் என்ன பண்ணாலும் அந்த கைரேகையை எங்களுக்குள்ள வைக்க முடியாதுன்னு வைங்களேன், வெட்டுறாங்க, வைக்க வைக்க வெட்டுறாங்க. அதே நேரத்துல கிழக்கு வடக்கு மேற்கு அப்படின்னு போயிட்டீங்கன்னா அவங்க அவங்களுக்குள்ள இன்னமும் அந்த மோடி அப்படின்ற அந்த ஒரு பிராண்டு, இது எதுக்காக சொல்றதுன்னா இப்பயாவது புரிஞ்சுக்கணும். அந்த பிராண்டை எப்படி அவங்க வந்து எஸ்டாப்ளிஷ் பண்றாங்கன்னு பார்த்துங்க. இப்ப நடக்க போற அயோத்தி அந்த ஜனவரி 22ஆம் தேதி நினைக்கிறேன் கும்பாபிஷேகம். அயோத்தியில அஸ்திவாரத்தை போட்டு ஆரம்பிக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. அவங்களோட மொதல் பிரச்சாரமே அங்கே தான். அது கோவில் கும்பாபிஷேகம்னு நினைக்கிறீங்க, கோட்டையை பிடிக்கிறதுக்கான முதல் மேட்டர். ஏன்னா அங்கேருந்து, அதாவது நம்மளாலதான் வந்து ராமரையே நம்ம தான் காப்பாத்திருக்கோம். இத்தனை வருஷம் பல கோடி இந்துக்களோட கனவுகள் இன்னைக்கு நிறைவேறி இருக்கு. இதுக்கு காரணம் ஐயா மோடி, பாஜக. அப்படிதான் அவங்க அங்கேருந்து ஆரம்பிக்க போறாங்க. இப்ப ஜனவரி 22 இவ்வளவு பெரிய கோலாகலமா இந்தியாவில இருக்க எல்லாருக்கும் முக்கியமான ஆட்களுக்கு அழைப்பு விட்டுருக்கிறதுக்கு காரணமும் இதுதான். அந்த அழைப்புலயே பலவிதமான சூட்சமங்களை வச்சிருக்காங்க. சும்மாலாம் சொல்லுவாங்க, காங்கிரஸுக்கு கொடுத்துருக்காங்க, இந்த பக்கம் வந்து மார்க்சிஸ்ட் கொடுத்துருக்காங்க. அதே இப்ப மார்க்சிஸ்ட் போனுச்சுன்னு வைங்களேன், மத சார்பற்ற ஒரு கட்சி நினப்பா சொன்னீங்க, வெளியில சொல்லுவாங்க, அவங்கள சொல்லுவாங்க மறுபடியும். இப்ப பாருங்க, ஒரு மரியாதைக்கு அவங்க போயிருப்பாங்க, அவங்களுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. பாருங்க இப்ப வந்து நிக்கிறாங்க, இவங்க எல்லாம் ரெட்ட வேஷம். அதே மாதிரி காங்கிரஸ் அதே மாதிரிதான் போவோம், ஒரு மரியாதைக்கு போயிருப்பாங்க. இது அத்தனையும் வச்சுதான் கொஞ்சம் ஒவ்வொரு விஷயத்திலையும் அவங்க அரசியல் அப்படியே உள்ள பின் பண்ணி சொல்லி இருக்காங்க சார். அந்த அளவுக்கு அவங்களோட பிளானு விஷனு எல்லாம் பயங்கரமா இருக்கு. மக்களை எப்படியெல்லாம் மடக்கலாம், எங்க தட்டுனா எங்க வைபாவும், நாம எதை சொன்னா அவங்க ஓன்னு கத்துவாங்க, நாம எதை சொன்னா அவங்க ஒப்பாரி வைப்பாங்க, ஃபிங்கர் டிப்ஸ்ல வச்சிருக்காங்க. ஈஸியா ஏமாத்தக்கூடிய அத்தனை விஷயங்களையும் இப்படி வச்சிருக்காங்க. இதை விட இன்னொரு விஷயம் சொல்ல, தமிழ்நாட்டில் அவங்க பண்ற விஷயம், இப்ப திடுதிடுப்புன்னு அம்மையார் நிர்மலா சீதாராமன் இருக்காங்க, அவங்க ஏன் தூத்துக்குடிக்கு விசிட் வந்தாங்க?
கொஞ்சம் யோசிங்க. அவங்க தான் சொல்லிட்டாங்களப்ப, இது ஒன்றும் பேரழிவு கிடையாது, பேர் இழப்பு கிடையாது, இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியா கடந்து போயிடலாம், யாரும் இதெல்லாம் பெருசா பேசாதீங்க. சுனாமியையே வந்து நாங்க எடுத்துக்கல, சுனாமி வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த இதுவே வந்துச்சு, நேஷனல் டிசாஸ்டர் இதுவே வந்துச்சு. அது தெரியாத ஒரு நிதி அமைச்சர் தான் நம்ம வச்சிருக்கோம். ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க இதெல்லாம் கண்டுக்க மாட்டோம். அப்புறம் ஏன் வந்தீங்க, ஏன் பார்வையிட வந்தீங்க? ஐயா ராஜ்நாத் சிங் வந்துட்டு போயிட்டாரு, உங்க ஒன்றிய குழு வந்துட்டு போகுது, அப்படியே நீங்க இறங்கி வந்தீங்க? எங்கேயோ இடிக்குது இல்ல, ஒண்ணும் இல்லை. இந்த தடவை நீங்க வந்து இந்த கௌரவ எம்பி பதவியெல்லாம் கிடையாது, களத்துல இறங்கி போங்க, அதுல உங்க ஊரு தானே, உங்க ஊருக்கு போய் அங்க நின்று ஜெயிச்சு வாங்க. தள்ளி விட்டாங்க இந்த பக்கம். யார் யாரோட சோழியை முடிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களெல்லாம் இந்த பக்கம் தள்ளி விடுறது நம்ம கிட்ட, நீங்க போங்க பார்த்துப்பாங்க அவங்க. ஒருவேளை இந்த முறை நிர்மலா சீதாராமன் அம்மையார் அவர்கள் சென்னையிலேயோ இல்லை தஞ்சாவூர்லேயோ எம்பி பதவிக்கு பாஜக சார்பாக போட்டி போடலாம் அப்படின்ற ஒரு செய்தியும் உள்ளா வருது. அவங்க போட்டி போட்டு ஜெயிச்சா அவங்கள உள்ள தூக்கி போட்டுக்கலாம். இப்போ இங்க இந்த தேர்தலுக்கு தேமுதிகவை இழுக்கிறதுக்கு என்னென்ன பிளான் போட்டாங்கன்றீங்க. வந்த எத்தனை பேரு ஐயா கேப்டன் விஜயகாந்துக்கு எவ்வளவு மரியாதை கொடுத்தாங்கன்றது நல்லா தெரியும். இருக்கிறப்ப அந்த கட்சியை எப்படி நடத்துனாங்கன்னு எல்லாருக்கும் ரொம்ப நல்லா தெரியும். எவ்வளவு பேர் போய் பார்த்தாங்க, எவ்வளவு பேர் விசாரிச்சாங்க, அவரை பத்தி எவ்வளவு பேசுனாங்க. ஆனா இப்போ அண்ணன் அண்ணாமலை அண்ணன் ராஜாஜி ஹாலில் அவரை வைக்கணும், அவரோட உடலை பார்வைக்கு வைக்கணும். ராஜாஜி ஹாலில் முதலமைச்சர்கள், முன்னாள் முதலமைச்சர் யாராவது இறந்து போனாலும் அவங்கள கொண்டு போய் வைப்பாங்க. அது தெரிஞ்சும் கூட அண்ணன் இங்கேருந்து கொடுத்தாப்புல. அதுக்கு காரணம் தூக்கலாம், அவருக்கு வந்து கூட்டத்தை பார்த்துருக்காங்க, இந்த கூட்டத்தை நம்ம அப்படியே கொஞ்சம் கூடிக்கிட்டோம்னா நல்லா இருக்குமே, ஏதாச்சும் ஒன்று ரெண்டாவது தேராதா அப்படின்ற ஒரு ஆசையில தான் அவங்க பண்ணாருன்றாங்க. இந்த மாதிரி இங்கே மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியா பூரா. ஏன் பாஜகலேருந்து சில பல பார்சல்கள் ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு போயிருக்குன்றாங்கப்பா. கிஃப்டா, புத்தாண்டு கிஃப்டா போயிருக்குன்றாங்க. அது எதுக்குன்னா அங்க போய் பாருங்க, நீங்க வாங்க, அங்க இருக்கிறப்ப என்னங்க நீங்க உங்களுக்கு என்னங்க ஆக போகுது, தோக்க தானங்க போறீங்க. அவங்களே முடிவு பண்ணிட்டாங்க. தோக்கிறதுக்கு எதுக்குங்க அங்கே உட்காந்து இவ்வளவு தூரம் நம்ம கிட்ட வந்து ஒரு துண்டை போட்டு வைங்க, உங்களுக்கு ஒரு அமைச்சர் பதவி இல்லாமலா போயிடும், பார்த்து கொடுப்போம் வாங்க அப்படின்னு அவங்களுக்கு போட்டிருக்காங்க. அவங்க மனசு மாறத்தானுங்க செய்யும். அவங்க ஜெயிச்சிருவோன்ற ஒரு நம்பிக்கை இருந்தாலும் ஜெயிச்சாலும் ஆட்சியில யாரு போய் உட்கார போறா? ஒருவேளை அவங்க வந்துட்டாங்கன்னா நாம இங்க உட்கார்ந்து படுற கஷ்டத்தை அங்கே போயிட்டோம்னா இவங்களை நம்ப முடியாது. இந்த பக்கம் இருந்து ஜெயிச்சதுக்கு அப்புறம், எப்பயுமே ஜெயிச்சதுக்கு அப்புறம் தான் எல்லாரையும் போயிட்டு அப்படியே பையில போட்டு தூக்கிட்டு வருவாங்க. இந்த தடவை யார் யாரெல்லாம் ஜெயிக்கிற மாதிரி இருக்காங்களோ அவங்களால முன்கூட்டியே போட்டு வச்சுக்கிறாங்கன்னு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு இறங்கி உள்ளுக்குள்ள வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மூணாவது முறையா எப்படியாவது நாம வந்துடணும்.
இப்போ இந்த பக்கம் தெற்குல இருக்கிறது நமக்கு இது சவுத்து பெல்ட்டு, தெற்கை தாண்டி போயிட்டோம்னா அது இந்தி பெல்ட்டு தான். இந்தி பெல்ட்டு முழுசும் ஐயாவை இன்னமும் மனசுக்குள்ள பயங்கரமா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஐயா ராகுலோட விஷயம்லாம் சவுத்துல கொண்டாந்து சேர்த்த அளவுக்கு நார்த்தில் போய் இன்னும் டீப்பா இறங்கணும். ஏன்னா பாஜகவோட பெரிய ப்ளஸ்ஸு அவங்களோட மேல இருக்கிறவங்க இல்லை, மேல இருக்கிறவங்களுக்கு ஈக்குவலா கீழே இருக்கிறவங்க அடியில அவன் வேலை பார்க்குறான். உண்மையில அதை ஒத்துக்கணும் சார். அவன் வேலை பார்க்குறான், அடியில வெறித்தனமா வேலை பார்க்குறான். அந்த அளவுக்கு இவங்க வேலை பார்த்தாங்கன்னா இவங்களை ரொம்ப ஈஸியா முடிச்சுட்டு போயிடலாம். இவங்களோட சாதனைகளை வெளியில எடுத்து சொல்றதுல அதிகபட்சம் என்னன்னு நினைக்கிறீங்க? ராமர் கோயில், அதுக்கப்புறம் இந்த இது CAA, NRC, இந்த சட்டங்கள், அப்புறம் அடிக்கடி சொல்லுவாங்கல்ல பார்டர்ல ஐயாவோட 53 இன்ச்சு இருக்கிறதுனால தான் அவங்க காலை எடுத்து வைக்க தயங்குறான்ட்டு. இந்த தடவை பெரிய அடி விழுகும் அதுக்கு. நாடாளுமன்றத்தையே உங்களால காப்பாற்ற முடியல, நீங்க போய் நாட்டை காப்பாற்ற புரியலா அப்படின்னு வந்து கேள்வி. அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம். அதான் வாக்குறுதிகளை விட்டுருங்க சார். அவங்கள இந்த தடவை சாய்க்கிறதுக்கு, இந்த தடவை அவங்கள ஏறி மிதிக்கிறதுக்கு ஏகப்பட்ட பாயிண்ட்டுகள் அவங்களே எடுத்து கொடுத்துருக்காங்க. இங்க அவங்களே கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு விஷயம் மல்யுத்த வீராங்கனைகளை எடுத்துக்கோங்க, அந்த இது வரைக்கும் அவங்க மேல ஆக்ஷன் எடுத்தாங்க. மணிப்பூரை எடுத்துக்கோங்க, நாடாளுமன்றத்தை எடுத்துக்கோங்க, எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு பேசுறது. முக்கியமா இந்த ரெய்டுகள் அவங்க சைட்ல எவ்வளவு பதுக்குனாங்கன்னு ஒரு லிஸ்ட். இந்த ஈடியை வச்சு கண்ட கண்டவெல்லாம் மிரட்டினானே, எவ்வளவோ விஷயங்கள் அவங்களுக்கு சாதகமாகவும் இருக்கு. ஆனா சாதகமா இருக்கிறத விட பாதகமா இருக்கிறது தான் ஏகப்பட்டது பயங்கரமா இருக்குன்றாங்க. ஆனா இது எல்லாத்தையும் உடைச்சு ஐயா மோடி மறுபடியும் வர முடியுமா? இல்ல அவங்கள வர முடியாம இழுத்து பிடிக்கிற அளவுக்கு இந்த பக்கம் காங்கிரஸ்ல இருந்து கைத்தை போட்டு கட்டி இழுப்பாங்களா? நாங்க இருக்கிறோம் இந்த தடவை, முடிஞ்சா மோதிப்பார். ஏன்னா இருக்கிற எல்லா பேர் சொல்ற பெரிய கட்சிகளும் லோக்கல் பாலிடிக்ஸ் இருக்குல்ல சார், ஸ்டேட் பாலிடிக்ஸ். இந்தியாவில் இருக்க முக்கால்வாசி ஸ்டேட்டு அவங்களுக்கு ஆப்போசிட்டாக தான் இருக்குன்றாங்க. ஆனால் அதை கரெக்டாக ஃபயர் பண்ணி லைன் பண்ணாங்கன்னா முடியலான்றாங்க. என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்து இருந்து பார்ப்போம். நன்றி.